பிரியமானவர்களே, அநேகந்தரம் நல்லது எது என அறிந்திருந்தும் தவறான காரியங்களை செய்கிறதினால் அநேக நன்மைகளை நாம் இழந்து விடுகிறவர்களாக இருக்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 7ஆம் அதிகாரம் 51 முதல் 53 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள். தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள்? நீதிபரருடைய வருகையை முன்னறிவித்தவர்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்பொழுது நீங்கள் அவருக்கு துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகருமாயிருக்கிறீர்கள். தேவதூதரை கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமற் போனீர்கள் என்றான். ஸ்தேவானின் அன்பான கரிசனை என்று நாம் இந்த வேத பகுதியில் நாம் காண முடிகிறது. வசனம் 51, 52 நாம் பார்க்கும் பொழுது ஸ்தேவான் மிக தைரியமாக அந்த ஆலோசனை சங்கத்தாரின் பாவங்களை சுட்டி காண்பிக்கிறதை நாம் காண்கிறோம். ஸ்தேவான் ஒரு கோபத்தோடு தான் அதை எச்சரிக்கின்றாரு. அவர்கள் அழிந்து போவதற்காக அல்ல, அவர்கள் நித்திய வாழ்வை சுதந்தரிக்க வேண்டும் என்ற அன்பினால் நிறைந்தவனாக இந்த இடத்திலே சற்று கோபத்தோடு எச்சரிக்கின்றதை நாம் காண்கின்றோம். அந்த ஆலோசனை சங்கத்தாரின் பாவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, விருத்த சேதனத்தின் மக்களாக இருந்தும் இருதயமானது விருத்த சேதனம் பண்ணப்படவில்லை. மற்றபடி பார்க்கும் பொழுது நம்மை கண்டித்து உணர்த்தும் பரிசுத்த ஆவிக்கு அவர்கள் இடம் கொடாமல் எதிர்த்து நின்றார்கள். உள்ளத்திலே இருந்து பரிசுத்த ஆவியானவர் கண்டித்து உணர்த்துவதற்கு அவர்கள் இடம் கொடுக்கவில்லை. ஆண்டவரின் வசனத்தை போதிக்க வந்தவர்களையும் இயேசுவையும் கொலை செய்தார்கள் என்று ஸ்தேவான் கூறுகின்றதை நாம் பார்க்கிறோம். நியாயப்பிரமாணம் அவர்களுக்கு கிடைத்திருந்தும் அதற்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை. நியாயப்பிரமாணத்தை பற்றி பெருமை பாராட்டினார்கள், ஆனால் அதற்கு கீழ்ப்படியவில்லை என்று கூறுகின்றான். ஆகவே இந்த அவர்களுடைய பாவங்களை ஸ்தேவான் சுட்டி காண்பித்த உடனே அவர்களுக்கு அங்கே அந்த எச்சரிப்பின் வார்த்தையை கேட்டதும் தங்கள் தவறை உணர்ந்தாலும் தவறுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பாமல், ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் அவர்கள் தங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார்கள் என்று நாம் காண முடிகிறது. அநேக நேரங்களில் எல்லாம் அறிந்திருந்தும் நாமும் இரட்சிப்பை நழுவ விடுபவராக இருக்கிறோம். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் நமது பாவத்தை கண்டித்து உணர்த்தும் போது அவைகளை நாம் ஒத்துக்கொண்டு அறிக்கையிட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். நம்மை அர்ப்பணிக்கவும் வேண்டும். ஆண்டவருக்கு எதிர்த்து நிற்பவர்களும் இரட்சிப்பை பெற நாம் ஜெபிக்கின்றவர்களாக இருப்போம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை நாங்கள் நழுவ விடாமல் இரட்சிப்பை பெற்றுக்கொள்ள உதவும் பிதாவே, ஆமீன்.